பார்த்தீங்களா, சும்மா வேறு லெவலில் எரியுது. எல்லாமே வந்து இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்னால தான். ப்ரைமரி இரநூத்தி முப்பது வோல்ட்டை நம்ம உள்ளே கொடுத்து இது வழியாக வந்து டுவெல் வோல்ட் டிசியாக மாற்றி இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எரிய வைக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து டூரிஸ்ட் பஸ்ஸு அந்த மாதிரி வந்து லைட் செட்டிங் பார்த்துருப்போம். சூப்பர் சூப்பராக வந்து அழகழகாக வந்து லைட் செட்டிங்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த லைட் எல்லாமே வந்து டுவெல் வோல்ட்டு பேட்டரியில் எரியுது. பேட்டரி சப்ளை இருக்கு பார்த்தீங்களா, அந்த சப்ளைல தான் எரியுது. நம்ம வீட்டில் வந்து இந்த லைட், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி கூட இந்த லைட் எரியுது பார்த்துருப்பீங்க. இது வந்து கூட பேட்டரியில் ஒர்க் ஆகுது. இந்த லைட் எல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம வீட்டு கரண்ட், அதாவது நம்ம வீட்டில் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, நம்ம ஷாப்பில் வந்து நம்ம எப்படி இந்த லைட்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு வந்து அந்த லைட், அதாவது ஏசி வோல்ட் வந்து டிசி வோல்ட் மாற்றுறதுக்கு வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபாரம். இந்த டிரான்ஸ்ஃபாரம் தான் வந்து மெயின். இந்த பக்கம் வந்து ஏசி, அதாவது ஏசியிலேருந்து டிசிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதே வந்து மெயினாக வந்து இந்த டிரான்ஸ்ஃபாரம் தான். அதுக்கப்புறம் இந்த டிரான்ஸ்ஃபாரம் வித் இந்த ஹெல்ப் ஆஃப் கெப்பாசிட்டர், இந்த கெப்பாசிட்டர் ஹெல்ப்பு, இந்த டயோடு ஹெல்ப்பு, இதெல்லாம் வச்சு தான் வந்து இந்த லைட்ஸ் எல்லாம் வந்து ரன் ஆகுது. அதாவது இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசி கரண்ட்டை வந்து டுவெல் வோல்ட்டாக மாற்றுறதுக்கு வந்து இந்த டிசார்ட் இந்த பொருட்கள்லாம் வந்து யூஸ் ஆகுது. நம்ம எப்படி வந்து சிம்பிளான மெத்தட், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் நிறைய கிட்ஸ் எல்லாம் நிறையா வந்து பண்ணுவீங்க. ஆனால் வந்து ஹெல்ப் ஆஃப் பேரண்ட்ஸோட ஹெல்ப் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி லைட்ஸ் பாருங்க, இந்த மாதிரி கலர் கலர் லைட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி முன்னாடி எரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சூப்பர் சூப்பர் லைட்டுன்னு நம்ம எக்கச்சக்கமான லைட்ஸ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வேற என்ன, இந்த லைட்ஸுக்கு மட்டும் யூஸ் ஆகுது இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒரு ரோட் ஸ்ட்ரீட் ஷாப் போட்டிருப்பீங்க, அதில் லைட் எரியும் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு எல்லாமே இதை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே வந்து எப்படி இதை வந்து ஏசி வோல்ட்லேருந்து டிசி வோல்ட் பேட்டரி சப்ளை வந்து கரண்ட்டில் பேட்டரி சப்ளை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ப்ராசஸ் பண்ணலாமா, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் நம்மளுக்கு வந்து மெயினாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம நார்மலாக டிரான்ஸ்ஃபார்மர் எடுத்துக்கலாம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இது வந்து பார்த்தீங்கன்னா twelve zero twelve three ampere transformer தான் நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து கா காப்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கா காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம கடையில் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறோம். இதிலே வந்து twelve zero twelve zero twelve two ampere, three ampere, twelve ampere, five ampere அந்த மாதிரி வந்து ஆம்பியர் வந்து நிறையா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் நம்ம வந்து இது நார்மலாக வந்து twelve volt twelve volt transformer. ஓகேங்களா, இப்போ நம்ம இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அடுத்ததில் நம்ம முக்கியமான ப்ராசஸிங் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா, இதில் வந்து ஏசி வோல்ட் டிசி வோல்ட் கண்டுபிடிக்கணும். நார்மலாக வந்து நார்மல் எல்லா டிரான்ஸ்ஃபார்ம்லேயும் வந்து ரெட் கலர் ரெட் கலர் தான் வந்து எப்பயுமே வந்து ஏசி வோல்ட்டாக இருக்கும். இது வந்து டிசி வோல்ட். அதாவது பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்கிறது இரநூத்தி முப்பது வோல்ட்டு நம்ம கரண்ட்டில் கொடுக்குறது. அதே மாதிரி இது வந்து இந்த ப்ளூ கலரு மற்ற என்னென்ன கலரில் கொடுத்துருக்காங்களோ அது வந்து டுவெல் வோல்ட்டு. அப்புறம் வந்து இன்னொன்று மறுபடியும் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்து இந்த டுவெல் வோல்ட்டு அவுட்புட் வெளியே வர இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க.
எழுதாததில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கலர் வைஸ் கண்டுபிடிச்சிக்கங்க. அப்புறம் வந்து பிரைமரி, இது வந்து பிரைமரின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள இன்புட்டு இன்புட்டு அப்படிங்கிறது இரநூத்தி முப்பது வோல்ட் வந்து பிரைமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெளியே வர்றதுங்கிறது அவுட்புட்டுன்னு சொல்லி செகண்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரைமரி இரநூத்தி முப்பது வோல்ட்டை நம்ம உள்ளே கொடுத்து இது வழியாக வந்து பன்னெண்டு வோல்ட் ஏசி, இதுவும் வந்து ஏசியாக தான் வரும். பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது வோல்ட்டை வந்து பன்னெண்டு வோல்ட்டை கன்வெர்ட் பண்ணி தரதோட வேலை மட்டும்தான் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த இந்த கெப்பாசிட்ரு, இந்த டயோடு இதை வச்சு தான் வந்து நம்ம டுவெல் வோல்ட் டிசியாக மாற்றி இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எரிய வைக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம உலகம்னு பேச வேண்டாம், ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஏசி வோல்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நீங்களும் வந்து இந்த மாதிரிலாம் செய்யும்போது பேரண்ட்ஸோட கைடன்ஸோடு செய்யுங்க. பேரண்ட்ஸை தான் செய்ய சொல்லுவோம். நீங்கள் வந்து கிட்ஸ் யாருமே வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணவே கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் ஏசி வோல்டேஜ்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சக்கப்புறம் மெயின் ஸ்குவாட் ஒயர் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் மெயின் ஸ்குவாட் ஒயரை வந்து எடுத்து இந்த ஏசியை ஃபஸ்ட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி இந்த டூ பின் ஒயரை வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஓகே, இது ஏசிக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் எதுவுமே தேவையில்லை. அதனால் வந்து நல்லா வந்து டைட் பண்ணி டேப் அடிச்சிட்டோம்னாலே ஓகே தான். ஏசியில் இருக்கிற ரெண்டு ஒயரும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஏசி ஒயர்னால் கொஞ்சம் நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். டிசி ஒயருங்கிறது நார்மல் நார்மலான திக்னஸ் இருக்கும். அதுலேயும் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஏசி வந்து கண்டுபிடிக்க ஏசி இல்லாமல் நீங்கள் டிசியில் கீது கொடுத்துட்டீங்கன்னா பிளாஸ்ட் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியே பார்க்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் ஏதாவது மீட்ருக்கு இது வச்சு செக் பண்ணிக்கங்க. மெயினாக வந்து ஏசி ஒயர்னால திக்னஸாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த சைடு வரும், எதுவும் எழுதியிருக்காது, டிசியில் தான் எழுதியிருக்கும். மெயினாக ரெட் கலரில் வருது. நீங்கள் வந்து ரெட் கலர்னு வந்ததுனாலே நீங்கள் டி ஏசி தான் கன்ஃபார்மு. ஓகேங்களா? டே டேப் மட்டும் அடிச்சிட்டோம்னா போதும். நம்ம டேப் அடிச்சதை நல்லா டைட்டாக அடிச்சுக்கங்க, எதுவும் வந்து டச் ஆகாமல் தனித்தனியாக அடிச்சுக்கங்க. ஓகே, இப்போ வந்து இப்போ நம்ம ஏசியோடைய வேலை முடிஞ்சுது. அதாவது இன்புட் ஏசி இரநூத்தி முப்பது வோல்ட்டு வேலை முடிஞ்சுது. இப்போ நீங்கள் வந்து ஏசியை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, ஏசி வந்து ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து அடுத்த ப்ராசஸிங்க்கு ரெடி ஆக முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து ஏசி ரெடி. இப்போ நீங்கள் கொடுத்தா இரநூத்தி முப்பது வோல்ட் உள்ளே வரும். இப்போ ஆன் பண்ண இது இரநூத்தி முப்பது வோல்ட்டு வெளியே உள்ளே போகும். அப்புறம் பன்னெண்டு வோல்ட்டு ஏசியாக தான் வெளியே வரும். அதான் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மோட வேலை. அதாவது ஏசி பன்னெண்டு வோல்ட்டு ஏசியாக தான் வரும். நம்ம ஏசியில் வந்து லைட் கொடுக்க முடியாது. வந்து இந்த லைட்ஸ் எல்லாமே வந்து டுவெல் வோல்ட்டு டிசி கரண்ட்டில் வேலை செய்கிற லைட். அதாவது ஏசி கரண்ட் அப்படின்னா வந்து ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், டிசி கரண்ட் அப்படிங்கிறது டைரக்ட் கரண்ட் அப்படிங்கிறாங்க. டைரக்ட் கரண்ட்னா பேட்டரி சப்ளை அந்த மாதிரி கரண்ட்டு. ஏசி அப்படிங்கிறது ஷாக் அடிக்கிற கரண்ட்டு, டிசிங்கிறது ஷாக் அடிக்கிற கரண்ட் அப்படிங்கிறது நம்ம நம்ம நார்மலாக சொல்லிக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வந்து கரண்ட்டில் வேலையை செ வேலையை நீங்கள் செய்யக்கூடாது. கரண்ட்டை வந்து நீங்கள் சேஃப்டியாக யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து twelve volt three ampere transformer. ஓகேங்களா? அதனால் இந்த கெப்பாசிட்டர் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த கெப்பாசிட்டருமே பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது வி நாலாயிரத்தி எழுநூறு. இந்த இந்த ட்ரா இந்த கெப்பாசிட்டர் நீங்கள் போய் நாலாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறத கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு நாற்பது நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். ப்ரைஸ் ப்ரைஸ் காஸ்ட்லி வைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாற்பது ரூபாய் வீடியோ வந்து நீங்கள் வாங்கி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஆம்பியர்னால வந்து நீங்கள் இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் பெரிய டிரான்ஸ்ஃபார்மராக நாலாயிரத்தி எழுநூறு போட்டுக்கோங்க. இதே டூ ஆம்பியரு ஒன் ஆம்பியரு அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த டயோடு, இந்த டயோடோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி எட்டு அப்படிங்கிற டயோடு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா அந்த மாதிரி தான். நார்மலாக எந்த ஷாப்லேயும் போய் கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். நார்மலாக வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே, ஐம்பது அறுபது ரூபாய்க்குள்ளே வந்து நார்மலாக வந்து பேரல் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை பேரல் பண்ண போகிறோம். பேரல் மீன்ஸ் அதாவது டி ஏசி கரண்ட்லேருந்து டிசி டுவெல் வோல்ட் ஏசிலேருந்து டிசிக்கு ப்ளஸ் மைனஸ் வந்து பேரல் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து நீங்கள் உங்களுக்கு ரெண்டில் எது அவைலபிள் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிக்கங்க. நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா பவராக இருக்கிறதுக்காக இந்த நாலாயிரத்தி எழுநூறுவாய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ ஓகே, நம்ம வாங்க இப்போ பேரல் பண்ணிடலாம். இப்போ என்னென்ன ஃபஸ்ட் தேவைப்படுது அப்படின்னா வந்து நம்ம பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து டயோடு நம்ம சொல்லியிருப்போம். இந்த ஐயாயிரத்தி நானூற்றி எட்டு இந்த டயோடு ஒரு நாலு பீஸ் எடுத்துக்கங்க. அந்த நாலு பீஸில் பார்த்தீங்கன்னா இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒரு சின்ன ஒரு சில்வர் கோட்டிங் மாதிரி உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து இந்த டயோடில் ப்ளஸ்ஸு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாலு டயோட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கோட்டிங் இருக்கிறது வந்து ப்ளஸ்ஸு. அதாவது இந்த மைனஸ் வழியாக இன்புட்டு கொடுத்து இந்த கோடு வழியாக ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த கெப்பாசிட்டியில் வந்து இந்த ஒரு கோடு இருக்கும். இந்த கோடு இருக்கிறதா வந்து மைனஸ். கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தெரியும், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இந்த பெரிய கெப்பாசிட்டியில் கோடு இருக்கிறது மைனஸ். பாருங்கள், மைனஸ் சிம்பிள் மாதிரி போட்டிருக்காங்களா. அப்புறம் வந்து இந்த டயோடில் வந்து இந்த கோடு சில்வர் கோட்டிங் இருக்கிறது தான் வந்து ப்ளஸ்ஸு. இதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கனாலே ஒரு கன்ஃபியூஸ் ஆகாது. ஃபஸ்ட்டு ப்ராசஸிங் இப்போ நம்ம பார்க்கலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாலு டயோடு இருக்கா. அதாவது இந்த டயோடோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி எட்டு. அதை மட்டும் தெளிவாக நீங்கள் கேட்டு கடையில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த நாலு டயோடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயோடை ஃபஸ்ட்டு எடுத்துக்கங்க. ரெண்டு டயோடில் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் கோட்டிங் தெரியுது பார்த்தீங்களா. இந்த சில்வர் கோட்டிங் இருக்கிற மாதிரி நல்லா இதை வச்சு முறுக்கி விட்டுக்குங்க. கட்டிங் பிளேடு இது போட்டு நல்லா டைட் பண்ணிக்கங்க. நல்லா கட்டிங் பிளேடு போட்டு முறுக்கிட்டோம்னா தான் நல்லா லூஸ் ஆகாத மாதிரி முடி முறுக்கி வச்சுக்கோங்க. ஆல்ரைட், இதை வந்து ஒன் சைடு இப்படி வச்சுக்கலாம். அடுத்து இன்னும் ரெண்டு டயோடு இருக்குது பார்த்தீங்களா. அதை வந்து சில்வர் கோட்டிங் இல்லாமல் பாருங்கள், இந்த ரெண்டு சைடு வந்து சில்வர் கோட்டிங் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்த வந்து ரெண்டையும் வந்து நல்லா வந்து முறுக்கி விட்டுக்குங்க. நல்லா டைட்டாக வந்து முறுக்கி விட்டுக்குங்க. ஓகேங்களா? அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு வந்து ப்ளஸ் கோட்டிங், அதாவது இந்த கோட்டிங்கோட இருக்குது, ரெண்டு கோட்டிங் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ரெண்டு இருக்கா, இந்த ரெண்டையும் வந்து நல்லா வந்து டைட் பண்ணிக்கங்க.
ஓகே, பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா வந்து டைட்டாக முறுக்கி விட்டுக்குங்க. இழுத்து கூட பார்த்துக்குங்க, நல்லா வந்து டைட்டாக இருக்கா அப்படிங்கிறத. லைட்டாக லூஸ் இருந்தால் கூட டைட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்த ப்ராசஸிங் என்ன பண்ணுறதுனா, இப்போ கெப்பாசிட்டரை வச்சு பேரல் பண்ண போகிறோம். இந்த பேரல் பண்ணுறது அப்படின்னா பார்த்து நம்ம அப்படியே சொல்லியிருப்போம், இது வந்து மைனஸ்ஸு, எதுவுமே பண்ணாத இடம் ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து இந்த ரெண்டு ப்ளஸ் கோட்டிங் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, தெரியும் உங்களுக்கு, பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இந்த கோடு பாருங்கள், இது ப்ளஸ்ஸு, இந்த கோடு, இதுதான் வந்து ப்ளஸ்ஸு. அப்படிங்கும்போது நம்ம இதை ப்ளஸ் இந்த எதுவுமே இல்லாத இடத்துல வந்து இப்போ நம்ம சால்டர் அடிக்க போகிறோம். அப்புறம் வந்து எதுவுமே இல்லாத கோட்டிங் இருக்குல்ல, இது மைனஸ். இந்த மைனஸ் இந்த ப்ளஸ் கோட்டிங் பார்த்தீங்களா, இந்த பக்கம் ரெண்டு ப்ளஸ் கோட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இந்த ப்ளஸ், அதாவது இங்கே எதுவுமே இல்லாதது தான் இதில் ப்ளஸ்ஸு, அப்புறம் இந்த இதில் சில்வர் கோட்டிங்கில் இருக்கிறது தான் இதில் ப்ளஸ். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சால்ட் அடிச்சிடலாம். சால்ட் அடிக்கும் போது நல்லா நீட்டாக அடிக்கணும். ஆல்ரைட், நல்லா சூப்பராகவே நம்ம வந்து நீட்டாக சால்ட்ரிங் அடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து ப்ளஸ்ஸை வந்து நம்ம சால்ட்ரு அடித்தாச்சு. அடுத்து அப்படியே ஆப்போசிட், அதாவது பார்த்திங்கன்னா எந்த கோடுமே இல்லாமல் இருக்கிறது வந்து மைனஸ்ன்னு சொன்னோமா, அப்படியே வந்து அந்த மைனஸையும் வந்து நம்ம சால்ட்ரிங் அடிச்சிட வேண்டியதான். ஓகேங்களா? மைனஸையும் நல்லா வந்து சால்ட்ரு அடிச்சிடலாம். இதெல்லாம் வந்து எதுவுமே டச் ஆகாமல் நீங்கள் சால்ட்ரு அடிக்கணும். அதான் வந்து இதில் மெயின் இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, டச் ஆகாமல் சால்ட்ரு அடிக்கணும், நல்லா சால்ட்ரு அடிக்கணும். சால்ட்ரு நல்லா டைட்டாக வச்சு நிறையா சால்ட்ரிங் அந்த வாயின் எடுத்து நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வந்து நம்ம நீட்டாக வந்து சால்ட்ரிங்கில் அடிச்சாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா டைட்டாகவே சால்ட்ரிங் அடிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு பா பேசிக்காக பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு சில்வர் கோட்டிங் இருக்கிறது வந்து ப்ளஸ்ஸு, இந்த கோட்டிங் இல்லாதது மைனஸ். நான் ஏன் இத்தனை டைம் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா வந்து நல்லா வந்து வைக்கும் போதே கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்து ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஒயர் வந்து இப்படி இருக்குங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் கோட்டிங் ஒரு மைனஸ் கோட்டிங், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் கோட்டிங் ஒரு மைனஸ் கோட்டிங் இருக்கா. அதில் வந்து இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஏதாவது ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளஸ் மைனஸ் எல்லாம் இல்லை, உங்களுக்கு ரெண்டுலேயும் ஏதோ ஒரு ரெண்டு ஒயர் அப்படியே சால்வ் பண்ணிங்கனாலே ஓகே தான். இதில் வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நீங்கள் இதில் இது கொடுத்துட்டாங்க, இதை வந்து அவுட் பண்ணி இதில் வந்து இன்புட்டை கொடுக்குறோம். இந்த இன்புட் உள்ளே போய் மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறி இது வழியாக தான் அவுட்புட் எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எதுவுமே இல்லாதது தான் வந்து இன்புட்டு. இப்போ இதெல்லாம் இன்புட் இன்புட் கொடுக்குறோம். ஏசியை கொடுத்து இப்போ டயோடில் டிசியாக மாற்றி வெளியே கொடுக்க போகிறோம். இப்போ வாங்க, இப்போ சால்ட்ரிங் அடிச்சிடுவோம். ஓகேங்களா? அப்போ வந்து இதை வந்து நம்ம நீட்டாக சால்ட்ரு அடிக்கலாம். நம்ம இப்போ எப்பயுமே சொல்கிறது சால்ட்ரிங் அடிக்கும் போது நீட்டாக சால்ட்ரிங் அடிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து டன் ஆயிடுச்சு. இப்போ எப்படின்னா இன்புட் இரநூத்தி முப்பது வோல்ட் கரண்ட்டை வந்து நம்ம இதில் கொடுக்குறோம். இது உள்ளே போய் டுவெல் வோல்ட் ஏசியாக வந்து வெளியே வருது. அந்த ஏசியை வந்து நம்ம அப்படியே டேரெக்டாக அந்த டயோடு மூலியமாக இந்த கெப்பாசிட்டியில் கொடுத்து இந்த கெப்பாசிட்டர் ப்ளஸ் மைனஸாக மாறி இது வந்து டுவெல் வோல்ட் டிசியாக வருது. ஓகேங்களா? இப்போ வந்து இதுதான் வந்து அவுட்புட்டு. இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டேரெக்டாக நம்ம டயோடுலேருந்து வெளியே வருது பார்த்தீங்களா, டயோடு கெப்பாசிட்டர்லேருந்து வெளியே வருது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அவுட்புட்டு. இதை வந்து ப்ளஸ் வோல்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கணும். இந்த கோடு இருக்கிறது வந்து மைனஸ் வோல்ட்டாக கன் கன்சிடர் பண்ணிக்கிறது தான் நம்மளோட வேலை. ஓகேங்களா? இப்போ வந்து ப்ளஸ்ஸு மைனஸ்க்கு ஒரு ஒயர் எடுத்துக்கலாம். ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸுக்கு ரெட் கலர் ஒயரையும் மைனஸ்க்கு வந்து பிளாக் கலர் ஒயரையும் வந்து சால்வ் பண்ணோம்னா இதோட ஓவரால் ப்ராசஸிங் முடிஞ்சது. அப்புறம் நான் செக் பண்ணி காமிக்கிறேன், இருங்க. அப்படியே வந்து இந்த ப்ளஸ்ஸோடைய ஒயரை வந்து இந்த இதில் சால்வ் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு சில்வர் கோட்டிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, இதை ப்ளஸ் இதில் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். இந்த சில்வர் கோட்டிங் எதுவும் இல்லாமல் இருக்கிறது மைனஸ், அதில் வந்து சால்வ் பண்ணால் வேலை முடிஞ்சுதுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம டிசி அவுட்புட்டை வந்து மட்டும் இதில் சால்டர் அடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இல்லை இதுலேயே வந்து சால்டிங் அடிச்சிட்டோம்னாலும் ஓகே தான். ஓகே, இது வந்து பிளாக் கலர் அவுட்புட்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் வந்து டிஃப்ரென்ஸாக வேரியன்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒயர் எடுத்துக்கங்க. அதாவது ப்ளஸ்ஸுக்கு வந்து ரெட் கலரும் மைனஸ்க்கு வந்து பிளாக் கலரையும் எடுத்துக்கங்க. ஓகேங்க. இப்போ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கும் ஓவராலாக ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி ஒரு ஓவராலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது வோல்ட் ஏசி கரண்ட்லேருந்து நம்ம அப்படியே வந்து டிசிக்கு மாற்றி டுவெல் வோல்ட் கரண்ட்டாக நம்ம எடுத்துட்டோம். ஓகேங்களா? ஃபைனல் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை டெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் தான் வந்துருச்சு. ஓகேங்களா? ஒரு ஒரு ஓவராலாக நீங்கள் வேணால் ஒரு வியூ பார்த்துக்கோங்க, எப்படி எப்படி தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, வாங்க டெஸ்டிங் பண்ணலாம். இது வந்து லைட்ஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த டுவெல் வோல்ட்டில் எது உங்களுக்கு கிடைச்சாலும் டுவெல் வோல்ட்டு ஃபேன் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பேட்டரி இருக்குல்ல, நம்ம நீங்கள் ஸ்ட்ரீட் ஷாப் வச்சுருந்து சார்ஜ், அதாவது பேட்டரி சார்ஜ் போட்டிருக்கு, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நம்ம கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஹெச்டபிள்யூ பேட்டரி அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி எரிய வச்சிருப்பீங்க. அது ஒரு அரை மணி நேரம் எரியும், ஒரு கால் மணி நேரம் எரியும். நானே ஹெச்டபிள்யூ பேட்டரி நம்ம கடையில் தான் நிறைய எட்டு போய் எட்டு போய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வந்து டுவெல் வோல்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் அன்லிமிட்டடாக உங்கள் கரண்ட்டில் குத்தி ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இப்போ லைட்டை வச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணலாம். வாங்க இப்போ வந்து நம்ம லைட் எரிய வச்சு பார்ப்போம். மங்களகரமாக பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் எடுப்போம், மஞ்சள் லைட் எரிய வைப்போம். இது எல்லாமே டுவெல் வோல்ட்டில் எரியறது தான். வா, இங்கே பாருங்க, இது டிசி கரண்ட்னால இதெல்லாம் சாக்கெல்லாம் அடிக்காது. இங்கே பாருங்க, வேற மாதிரி எரியுது.
பார்த்தாலே தெரியுது எல்லாமே வந்து டுவெல் வோல்ட் எரியுது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து லைட்டு, இருபது லைட்டு, முப்பது லைட்டு, பத்து லைட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். மினிமம் ஒரு ஒரு அஞ்சு லைட்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நல்லாவே சூப்பராக பளிச்சுன்னு நல்லா பவராக எரியணும்னா ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபைவ் லைட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், முன்னாடி எரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ பேட்டரியில் எரிஞ்சிட்டு இருக்கு. பேட்டரியில் எரியும் போது பார்த்தா தெரியும் ஓரளவுக்கு டல்லாக எரியுது. இருங்க, நான் உங்களுக்கு பேட்டரியிலேருந்து கழ கழட்டிட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா இந்த டுவெல் வோல்ட் கன்வெர்ட்ரு, இதில் வந்து செக் பண்ணி பார்ப்போம் எப்படி எரியுது அப்படிங்கிறத. இது பாருங்க, இன்ன வரைக்கும் நம்ம பேட்டரியில் இருந்ததை நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்து டுவெல் வோல்ட் இப்போ நம்ம ரெடி பண்ண அடாப்டர் அதில் எரியுது, அதாவது டிரான்ஸ்ஃபார்மரில் எரியுது. எப்படி எவ்வளோ பவர்னு பாருங்கள். கேமராமேன் நல்லா தூக்கி காமிங்க, மேலே லைட்டாக மேலே காமிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா பவராக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம வெளிச்சமாக போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே லைட் பவராக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே இருங்க, இப்போ இதில் வந்து இதோட பவர் இன்னுமே பார்க்கணுன்னா நம்ம ஏன்னா த்ரீ ஆம்பியர் நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது நல்லா இந்த இதுதான் வந்து நீங்கள் மோஸ்ட்லி வந்து ஸ்ட்ரீட்டில் ஷாப் வச்சுருப்பீங்க, தள்ளுவண்டி கடை அந்த மாதிரி கடை வச்சுருப்பீங்க, அதையும் நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இதையும் நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், லுக் அட் this. இதெல்லாமே நம்ம இந்த லைட்லாம் நம்ம கடையில் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட நிறைய லைட்ஸ் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ பெரிய லைட்டே வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு லைட் போட்டுக்கலாம். இந்த அடாப்டரு த்ரீ ஆம்பியர்னால இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கா? அதனால் இது இப்போ பாருங்கள், நம்ம கடையளவுக்கு எந்த அளவுக்கு லைட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகேங்களா? நம்ம கடை ஃபுல்லாமே நல்லா பவராகவே இந்த லைட்டு வந்து தெரியுது. ஓகேங்களா? ஒரு டூப் லைட் வெளிச்சம் தெரியுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது டிசி ஓல்டு தான். டிசி ஓல்டுங்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு கரண்ட்டும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் யூஸ் பண்ணுறக்கும். பவராக இருக்குது பார்த்தீங்களா? ஷாக் அடிக்காது, ஓரளவுக்கு வந்து நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, இதில் வந்து நம்ம ஃபேனு, பைக் சார்ஜர்லாம் நிறைய நம்ம வந்துருப்போம் வச்சுருப்போம், அது வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய டுவெல் வோல்ட்டு யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இருந்து இன்னும் நிறைய நம்மகிட்ட லைட்ஸ்லாம் இருக்குது, கலர் கலர் லைட், அதெல்லாம் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதே லைட்ஸ்லாம் பாருங்கள், எக்கச்சக்கமாக நம்ம வச்சுருக்கோம். இதுலேயே பாருங்கள், ஆஃப் இங்கே பாருங்கள், ரெட் கலர், அப்புறம் எல்லோ கலர், அப்புறம் ப்ளூ கலர், இந்த மாதிரி வந்து எல்லா லைட்டையும் நம்ம எரிய வைக்க எரிய வச்சுருக்கோம். நம்ம டூரிஸ்ட் பஸ் அப்படின்னு சொல்கிறதுனால வந்து இந்த கலர் லைட், அதாவது டூரிஸ்ட் பஸ்ஸில் முன்னாடி வச்சுருப்பாங்கல்ல அந்த மல்டி கலரில் ஸ்பீடாக ரன்னிங் லைட், அதையும் நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா? இந்த லைட்டே பாருங்கள் எவ்வளோ, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு லைட்டுக்கு மேலேயே நம்ம கொடுக்கலாம். நல்லா பவராகவே எரியும். வேறு லெவலில் எரியுது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? சும்மா வேறு லெவலில் எரியுது. எல்லாமே வந்து இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்ம்னால தான். டிரான்ஸ்ஃபார்மை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி எக்கச்சக்கமான லைட்ஸ் எரிய வைக்கலாம். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பஸ்ஸில் பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து ஹெச்டபிள்யூ பேட்டரியில் நீங்கள் எரிய வச்சிங்கன்னா மீறினா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே வந்து பேட்டரி வந்து தீர்ந்து போயிடும். ஆனால் இதை வந்து அன்லிமிட்டடாக நீங்கள் எரிய வைக்கலாம்.